தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக அந்த கட்சியின் தலைவர் விஜய் வீட்டிலிருந்து புறப்பட்டார். இது பற்றிய விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் கேட்கலாம். தாயுமானவன், இன்னும் எவ்வளவு மணி நேரத்தில் அவர் அந்த ஆலோசனை நடைபெறும் இடத்திற்கு செல்ல இருக்கிறார்? எவ்வளவு மணி நேரம் இந்த ஆலோசனையானது நடைபெற இருக்கிறது? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் இன்னும் சில நிமிடங்கள்ல பனையூரில் இருக்கக்கூடிய கட்சி அலுவலகத்திற்கு வருகை தர இருக்கிறார். குறிப்பாக நீலாங்கரை இல்லத்தில் இருந்து புறப்பட்டிருக்கக்கூடிய அவர் 5 முதல் 10 நிமிடங்களுக்குள்ளாக இந்த பனையூர் கட்சி அலுவலகத்திற்கு வருகை தருவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அலுவலகத்துலதான் புதிதாக மாவட்ட செயலாளர்கள் உட்பட மாவட்டத்திற்கு நியமிக்கப்படக்கூடிய கட்சி நிர்வாகிகள் அடங்கிய குழுவினருடன் அவர் நேர்காணலை நடத்த இருக்கிறார். இந்த நேர்காணலுக்காக பல்வேறு மாவட்டங்களில் இருந்து தொடர்ந்து நிர்வாகிகள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். ராணிப்பேட்டை, அரியலூர், புதுக்கோட்டை, சென்னை, தருமபுரி உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து காலை
கடையை வச்சு பொருள் விற்கிறதுல அந்த காலம், ஆன்லைன்லயே பொருள் விற்கிறது தான் இந்த காலம். அமேசான், பிளிப்கார்ட், மீஷோல எப்படி உங்களோட ப்ராடக்ட்டை வணிகப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
இந்த நிர்வாகிகள் வருகை தந்திருக்கிறார்கள். கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் 11 மணிக்கு வருவார் என தெரிவிக்கப்பட்டிருந்த ஒரு சூழல்ல இன்னும் சில நிமிடங்கள்ல வெளியிட இருப்பதாக தகவல் என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பா மாவட்ட செயலாளர் தேர்வுல ஒரு சில மாவட்டங்கள்ல தொடர்ந்து சிக்கல் என்பது நீடித்து வருகிறது. கட்சி தலைமை தேர்வு செய்திருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களுக்கு ஒரு சில மாவட்டங்கள்ல நிர்வாகிகள் கடும் எதிர்ப்பை தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் இருக்கக்கூடிய அந்த உட்கட்சி பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யும் பொருட்டு விஜய் அவர்கள் இங்கே வருகை தர இருக்கிறார். வருகை தரக்கூடிய அவர் அனைத்து தரப்பு நிர்வாகிகளுடன் கலந்தாலோசித்து மாவட்ட செயலாளர்களை தேர்வு செய்ய இருக்கிறார். அதற்கான நேர்காணல் என்பது இங்கே நடைபெற இருக்கிறது. பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நிர்வாகிகள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக திண்டுக்கல், திருவண்ணாமலை, நாமக்கல், கிருஷ்ணகிரி உள்ளிட்ட ஒரு சில மாவட்டங்கள்ல தொடர்ந்து இந்த மாவட்ட செயலாளர் தேர்வுல பிரச்சனை இருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் மாவட்ட செயலாளர்களை இறுதி செய்யக்கூடிய பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது. மாவட்ட பொறுப்புகளை பொறுத்தமட்டில் மாவட்ட செயலாளர், இணை செயலாளர், பொருளாளர், 2 மாவட்ட துணை செயலாளர்கள், அதேபோல் 10 மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், 15 பதவிகள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் நிரப்பப்பட இருக்கின்றன. ஒவ்வொரு மாவட்ட செயலாளர்கள் நிரப்புவதற்கு பணிகள் என்பது தவெகவின் சார்பில் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே மாவட்ட வாரியாக ஆலோசனை கூட்டம் என்பது நடந்து முடிந்த சூழல்ல தற்போது இறுதி செய்யக்கூடிய பணிகள் என்பது மேற்கொள்ளப்பட இருக்கிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி தாயுமானவன்.